ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது இது வரைக்கும் சூரிய பகவான் மேஷராசியில் இருந்திருக்கார். இப்போ ரிஷபராசிக்கு அப்படியே மூவிங், இந்த பக்கம் போகிறார், ரிஷபராசிக்கு போகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் 14/5/2024 14/6/2024 வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 32 நாட்கள் ரிஷபராசியில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசியில் இருந்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சமடைந்து ஒரு 30 நாட்கள் அங்கே சஞ்சாரம் பண்ணிவிட்டு இப்போ ரிஷபராசிக்கு வரப்போகிறார். ரிஷபராசி சுக்கிர பகவானோட இடம். அந்த சுக்கிர பகவானோட இடத்துல இந்த சூரிய பகவான் வந்து ஒரு 32 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 14/5/2024 23/5/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் அவரோட நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 24/5/2024 6/6/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 7/6/2024 14/6/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானோட மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ரிஷபராசியில் இந்த 32 நாட்கள் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன், பித்ருக்காரகன் சொல்லக்கூடியது. இந்த சூரிய பகவான் தான் மெயின். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகங்களுமே சஞ்சாரம் பண்ணின்னு இருக்குது. அந்த வகையில் எல்லா கிரகங்களும் அப்படியே இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமிக்கு கொடுக்கறது. பூமியில் தான் நம்ம இருக்கோம். ஸோ பூமியில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து இந்த நவ கிரகங்களோட தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இது. திடீர்னு பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் இருப்பாள். சில பேர் பார்த்திங்கன்னா சில நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப ஆச்சரியத்தில் இருப்பாங்க. சில பேர் நிறைய ஒவ்வொரு விஷயத்துலையும் இருப்பாங்க. சில பேர் அறிவுபூர்வமாக யோசிப்பாங்க. இப்படி நவகிரகங்களோட வேலைகள் இந்த பூமியில் நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த 32 நாட்கள், அதாவது 14/5/2024 14/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியில் இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய உள்ளங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இதெல்லாம் வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நாங்கள் போட்டுருப்போம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியை விட்டு அப்படியே விலகின்னு இருப்பார். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படியே போயிட்டு மீனத்தில் முடிப்பார். 6 மாதம் உத்தராயணம், 6 மாதம் தட்சிணாயனம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி அப்படின்னாலே இந்த தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தந்தையாரோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். தந்தையாரோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி தந்தை வழி உறவினர்களோட ஆதரவும் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதாவது ஒன்று மனைவி வழியே சொத்துக்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா அப்பா வழியில் சொத்துக்களோ இல்லை பணமோ வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தந்தையார் ஆதரவு இருக்குது. அந்த வகையில் இந்த பாக்கியாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் இருந்துட்டு சில குழப்பங்களை கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்தில் குழப்பத்தை கொடுத்தார், குழந்தைகள் மூலமாக குழப்பத்தை கொடுத்தார். இருந்தாலும் சில சந்தோஷங்களையும் கொடுத்தார். ஒரு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள், குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து வீட்டில் செஞ்சீங்க. அதனாலேயே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் வந்தது, குழப்பங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சது, சந்தோஷமும் இருந்தது. அந்த வகையில் பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் இப்பொழுது பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறது ரொம்ப அற்புதமான பல நல்ல திருப்பங்களை உங்களுக்கு கொடுக்கும். என்னென்னா உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். எவ்வளோ நாள் நீங்கள் ஒரே இடத்துல வேலை பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் முன்னேற்றம் இல்லை. ஒரு ஏதோ சம்பள உயர்வு வந்துட்டுருக்கு, ஒரு பதவி உயர்வே வரல, இப்போ கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டாகும். அதேமாரி கொடுத்த கடன்கள் வசூலாகும். இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவங்கெல்லாம் சாதாரணமாக, ஏன்னா ராசிநாதன் குரு பகவான்ங்கிறதுனால இந்த தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த கொடுக்கல் வாங்கல் இஷ்டமாக இருக்கும். இந்த லேவாதேவின்னு சொல்லக்கூடிய அந்த கொடுக்கல் வாங்கல், அந்த வகையில் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஏற்றமிகு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் இப்போ சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்குங்க. புதுசாக உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் நல்லபடியாக அமையும். அதேமாரி சில பேருக்கு தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். சில பேருக்கு இந்த வெளிவட்டார தொடர்புகள்லாம் விரிவடையும். 14/5/2024 முதல் 23/5/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் தனது சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதனாலே உங்களோட பவர் அதிகமாகவே இருக்கும், பயங்கரம். ஏன்னா மேஷத்தில் உச்சம், என்ன குழப்பத்துலேயும் உச்சம் கொடுத்தார். இப்போ பகைருண ரோகஸ்தானமாக 6ஆம் இடத்துல வந்து நிறைய ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அவரோட நட்சத்திர சாரத்திலேயே சஞ்சாரம் பண்ண போகிறாருங்கும்போது ஒரு பெரிய அற்புதமான பலன்களை உங்களுக்கு உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, அக்கம் பக்கத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு உயர்வான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு இந்த சூரிய பகவான் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அடுத்தபடியாக 24/5/2024 முதல் 6/6/2024 வரைக்கும் இந்த சூரிய பகவான் நட்சத்திரம், அதாவது அஷ்டமாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியம் இப்போ சிறப்பாக இருக்கும். இவ்வளோ நாள் இருந்து வந்த அந்த மருத்துவ செலவுகள்லாம் குறையும். அதே மாதிரி இந்த வம்பு வழக்குகள் இதெல்லாம் குறையும். அதேமாதிரி வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமாகும். எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக அமையிறதுனாலேயே உங்களுக்கு மனசில் சந்தோஷம் இருக்கும். அதுவும் சந்திரபகவான் ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இன்னும் ஒரு உத்வேகம் கிடைக்கும். நல்ல ஒரு வேலையை செய்வீங்க. உத்தியோகத்துலேயும் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு முன்னேற்றம், எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. 7/6/2024 முதல் 14/6/2024 வரைக்கும் 5, 12 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அப்போ குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு உழவார பணியாவது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒன்று செய்யணும், இல்லை ஒரு நல்லெண்ணெயாவது வாங்கி கொடுப்போம், தீபம் ஏற்றட்டும் சுவாமிக்கு அம்பாளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நல்லெண்ணெயாவது வாங்கி கொடுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காசி, ராமேஸ்வரம், கயா இதுக்கெல்லாம் போயிட்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்புகள் அவங்கள தேடி வரும். அதுவும் இல்லை அப்படிங்கிறவாள்லாம் சில பேர் வந்து குலதெய்வ பிரார்த்தனைகளை அற்புதமாக நிறைவேற்றுவீங்க. அதுவும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் வீட்டிலேயே வந்து இந்த சுமங்கலி பூஜை அது இது இதெல்லாம் பண்ணி ஒரு சந்தோஷமான சூழலை குடும்பத்தில் ஏற்படுத்திப்பீங்க. மற்றபடி சில நேரங்களில் எதிர்பாராத ஒரு சுபகாரிய செலவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். ஆக இந்த பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கிற சூரிய பகவான் பலவிதமான அற்புதமான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.